ஸ்ரீ மகாபெரியவா என்று அனைத்து பக்த கோடிகளாலும் அன்புடன் அழைக்கப்படும் காஞ்சி ஸ்ரீ காமகோடி பீடத்தின் 68வது பீடாதிபதியான ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் 132வது ஜெயந்தி தினம். இந்த புனித தினத்தை பெரியவாளின் பக்தர்கள் அனைவரும் பக்தி சிரத்தையாக வெகு விமர்சையாக கொண்டாடுகிறார்கள். தனது திருப்பாதங்களால் நடந்து நடந்தே பாரத தேசம் முழுவதிலும் பயணித்தவர் ஸ்ரீ மகாபெரியவா. அவரது கருணை சிந்தும் விழிகள் எவர் மீதெல்லாம் விழுந்ததோ அவர்கள் அனைவருமே கொடுத்து வைத்த பெருமக்கள். அவர்கள் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் அவரது தெய்வ திருப்பார்வை பட்ட பிறகு நிகழ்ந்த அற்புதங்கள் கணக்கில் அடங்காது.
அத்தியாசனாத தெய்வானா லட்ச உக்ரா. பின்னாடி உள்ளவர்களுக்கு மறைக்காம இருந்தா எல்லாரும் தரிசனம் பண்ணிப்பா. எல்லாம் ஒரு சைடா வந்துருவாங்க. பிரம்மசலோகதா.
அனுஷத்தில் அவதரித்த காஞ்சி மகான் இந்த உலகை உய்விக்க வந்தவர். அதே தினத்தில்தான் ஸ்ரீ மகாலட்சுமியும் அவதரித்ததாக புராணங்கள் சொல்கின்றன. வாயு பகவானின் நட்சத்திரமும் கூட அனுஷம்தான். அனுஷத்தின் அவதார புருஷன் கடந்த நூற்றாண்டில் நம்மிடையே மனிதராக நடமாடியது எத்தனை பெரும் பாக்கியம்! இது நமக்கு எப்படியெல்லாம் கொடுத்து வைத்த பாக்கியம்! தேவோ மனுஷ ரூபாயா என்பதற்கு இதைவிடவும் பெரிய எடுத்துக்காட்டு என்பது என்ன இருந்துவிட முடியும்? இந்த பூவுலகின் நன்மைக்காக கடும் துறவரத்தை மேற்கொண்டு லட்சோபி லட்சம் பக்தர்களை ஆன்மீக வழியில் நடத்தி காத்து அருள் செய்வதற்காக நிகழ்ந்தேறிய அவதாரம் அது. ஜாதி, மதம், ஏழை, பணக்காரன் என்று எந்தவிதமான பாகுபாடும் அற்று அனைவரையும் தனது காருண்யத்தினால் காத்த கண்கண்ட தெய்வம் நமது காஞ்சி மகான். சாக்ஷாத் தட்சிணாமூர்த்தியின் அம்சமாய் காஞ்சி காமாட்சியின் அருள் உருவாய் வாழ்ந்து இன்றும் சூக்ஷ்ம ரூபமாய் நம்மிடையே அருள் பாலிக்கும் ஸ்ரீ மகா பெரியவாதான் அனுஷத்தில் நமக்காக அவதரித்த தெய்வம். எண்ணற்ற கோடி அற்புதங்களை மென்மையான புன்சிரிப்போடு நிகழ்த்திய தெய்வம் அவர். அவரது உபதேசங்கள் இன்று மட்டுமல்ல, என்றுமே நம்மோடு இருக்கின்ற தெய்வத்தின் குரலாகும். ஸ்ரீ மகாபெரியவா என்று அனைத்து பக்த கோடிகளாலும் அன்புடன் இன்றும் என்றும் அழைக்கப்படும் காஞ்சி ஸ்ரீ காமகோடி பீடத்தின் 68வது ஜெகத்குருவாக இருந்து சிறப்பாக இறைத்தொண்டாற்றியவர் அவர். நூறாண்டு காலம் நம்மிடையே வாழ்ந்து மக்களுக்கும் மகேசனுக்கும் பெரும் தொண்டாற்றியவர்.
இங்க வந்திருக்கு இப்ப இருக்கிற 132 பேரை சுவாசினி அம்பாளா இங்க அவங்க வச்சுருந்தோம். இப்ப நீங்க எல்லாருமே அம்பாள் தான். இருக்கிற 132 பேரை 132 விதமான அம்பாளா இங்க உட்கார்ந்துட்டு இருக்கு. பொதுவா ஒரு விஷயம் சொல்லுவா, ஒருத்தர் தனியா ஒரு பிரார்த்தனை பண்றதுக்கும் கூட்டு பிரார்த்தனை பண்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆனா இங்க கூட்டு பிரார்த்தனை இல்ல, கூட்டு ஆசீர்வாதங்கள் பண்றதுக்கு அம்பாலாம் உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. நீங்க எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்றதுக்காக நீங்க அதனால உங்களுக்கு வேண்டி கேட்டுக்கிறது என்னன்னா, ஒரு அம்பாளுக்குன்னா இந்த மாதிரி ஜெயந்தி நாங்க பண்ணிட்டு இருக்கோம். இது இன்னும் விமர்சையா நாங்க ஒரு நாள் பண்ணிட்டு இருக்கோம். அது ஒன்றும் பிரம்மோற்சவமே வரணும்னு எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணணும். இவங்கெல்லாம் அம்பாள்லாம் ஆசீர்வாதம் பண்ணணும். ரெண்டாவது விஷயம், தனியார் குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகாம இருக்கு. அவ எல்லாருக்கும் சீக்கிரத்துல கல்யாணம் ஆகணும்னு எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணணும். 132 அம்பாள் ஆசீர்வாதம் பண்ணா அது யாராலையும் மாற்ற முடியாது. அதை அதனால எல்லாரும் மனசார அந்த ஆசீர்வாதத்தை எங்களுக்கு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
வில்லிவாக்கம் அனுஷ மண்டலி காஞ்சி ஸ்ரீ மகாபெரியவா சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் ஜெயந்தி விழாவை ஜூன் 10ஆம் தேதி வெகு விமரிசையாக கொண்டாடியது. காலை 5 மணிக்கெல்லாம் கோபூஜை நடந்தது. கணபதி ஹோமம், ஆவகந்தி ஹோமம், மகன்யாசம், ருத்ராபிஷேகம் மற்றும் ருத்ரஹோமமும் நடந்தது. ருத்ர ஹோமத்திற்கு பிறகாக கலசாபிஷேகம் ஸ்ரீ மகாபெரிவாளின் விக்கிரகத்திற்கும் மற்றும் அவரது வெள்ளி பாதுகைக்கும் வெகு சிறப்பான ஆராதனைகளும் தீப ஆராதனையும் நடந்தேறியது. அதற்கு பிறகு பல்வேறு வாசனை மலர்களால் மகா பெரியவாளுக்கு புஷ்பாஞ்சலி நடத்தப்பட்டது. கண்கொள்ளா காட்சியாக மெய்யெல்லாம் சிலிர்க்கும் வண்ணம் இருந்தது. ஸ்ரீ மகா பெரியவாளின் 132வது ஜெயந்தி மகோத்சவத்தை முன்னிட்டு 132 சுகாசினிகளின் பூஜையும் இங்கு சிறப்பாக நடந்தேறியது. தீப ஆராதனை, மங்களஹாரத்தி மற்றும் பிரசாத விநியோகத்திற்கு பிறகு ஸ்ரீ மகா பெரியவாளின் சரித்திரத்தை இசை சொற்பொழிவாக திருமதி காமாட்சி கோபாலன் குழுவினர் வழங்கினார்கள். அதைத் தொடர்ந்து அடுத்த நிகழ்வாக ஸ்ரீ மகா பெரியவாளுக்கு சங்கீத சமர்ப்பணம் எனும் இசை கச்சேரியினை டாக்டர் சித்ரா மாதவன் பெசன்ட் நகர் குழுவினர் மிக அற்புதமாக இசைத்தனர். எங்குமே தெய்வீக அருள் ஒளி வீசியது. அதன் பிறகு குழந்தைகளின் கோலாட்ட நிகழ்ச்சி நடந்தேறியது. அந்த பிஞ்சு பாதங்கள் பாலாம்பிகையாகவே அங்கு வந்து மகிழ்வுடன் அவர் முன்னே கோலாட்டமாடினர். இந்த நிகழ்வுக்கு பிறகு காஞ்சி மகானின் வீதி உலாவுடன் இந்த ஜெயந்தி விழா அற்புதமாக நிறைவு பெற்றது.
பெரியவாச்சரணம். நாங்கள் வில்லிவாக்கம் மனுஷ மண்டலின்னு ஒரு ட்ரஸ்ட் நடத்திட்டு வரோம். 2023 இந்த ட்ரஸ்ட் ரெஜிஸ்டர் பண்ணினோம். ஆனால் 2014லேருந்து நாங்கள் இந்த மனுஷன் நடத்திட்டு வரோம். எப்படி நடத்துகிறோம் அப்படின்னா, ஆரம்பத்திலேருந்தே எல்லாரும் அவ வார்த்தை நிறைய பேர் இடத்துல அனுஷம் பண்ணிட்டு இருக்கா. ஆனா நம்ம ஒரு வித்தியாசமா பண்ணணும்னு ஒரு எண்ணம் வச்சு பண்ணினோம். எப்படின்னா, ஒருத்தர் ஆத்துல போய் பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணிட்டோம். அது மாதிரி யார் யாரெல்லாம் அவாத்துல வந்து பூஜை பண்ணணும்னு சொல்றாரோ அவாத்துல போய் பண்றதாக ஒரு சங்கல்பம் ஆரம்பமே. அந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சு பண்ணிட்டு இருக்கோம் இத்தனை வருஷமா. ஏன்னா நிறைய பேருக்கு பண்றதுக்குன்னு ஆசை இருக்கு, ஆனா பண்ண முடியாத சூழ்நிலை. அதனால மாசத்துல ஒரு நாள், வருஷத்துல ஒரு நாளாவது பண்ணலாமே அப்படின்ற எண்ணத்துல ஆரம்பிச்சோம். இப்போ வருஷம் வருஷம் பெரியவா ஜெயந்தி கொண்டாடிட்டு இருக்கோம் விமர்சையா. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு மாதிரி கொண்டாடிட்டு இருக்கோம். இப்போ வந்து போன வருஷம் மகாருத்ரமா பண்ணினோம். இந்த வருஷம் 132வது ஜெயந்திங்கிறதுனால 132 சுவாசம் வச்சு பண்ண ஒரு உத்தேசம் வந்து இந்த மாதிரி இந்த வருஷம் நடத்தினோம். போன வருஷத்துலேருந்து ஆராதனை பண்ணலாம்னு இப்போ யோஜனை பண்ணி அது ஒரு நடத்திட்டு வரோம். இதுல எல்லாரோட ஒத்துழைப்பும் எங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அதனால இப்போ எல்லாரும் வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் விண்ணப்பம் பண்ணிட்டு இருக்கா. இப்போ இன்னைக்கு டேட் பிரகாரம் பார்த்தீங்கன்னா 2026 ஜூன் மாசம்னு எல்லாம் அவ இந்த டேட்ல எங்காவது வரும்னு சொல்லி இது பண்ணிட்டு இருக்கா. இந்த மாதிரி நடத்திட்டு இருக்கு. பெரியவா தான் எங்களை பின்னாடி இருந்து நடத்துற எல்லா விஷயத்துக்கும் எங்களை ஒரு கரியா வச்சுட்டு பெரியவா நடத்திட்டு இருக்கா. அதனால நாங்களால எங்களுக்கு இது என்ன தோன்றதோ நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இப்படிதான் அப்படிதான் ஒரு சட்டம் இல்லாம எப்படி நடக்கணும்னு அவர் நடத்திக்கிறார் அப்படின்ற எண்ணத்துல போட்டு நடத்திட்டு இருக்கோம். அதனால இது இப்படியே இத்தனை வருஷமா அப்படியே நடந்துட்டு இருக்கு, இப்படியே நடக்க போறது. அவ்வளவுதான். பெரியவா சரணம்.
ஜெய சங்கர ஹர ஹர சங்கரா.
ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கரா.
சங்கரி புத்திரனே கணபதியே.
சங்கடம் தீர்க்கும் குணநிதியே சங்கரன் அருள் பெற்ற தலைமகனே சங்கீத பிரியனே கஜமுகனே சரணம் கணபதியே சரணம் சரணம். சந்தனத்தோம் என்று சொல்லியே நாங்கள் பாட, ஆமா நாங்கள் பாட வந்தருள்வாய் மகனே. தானதத்தோம் என்று சொல்லி காமகோடி பீடவர் மகா பெரியவரின் சரிதம் சொல்லுவோம். ஆமாம், மகா பெரியவரின் சரிதம் சொல்லுவோம். குரு சந்திரசேகரனை பக்தியுடன் பணி கொண்டு யாம் பாட வரமருள்வாய் விநாயகரே, யாம் பாட வரமருள்வாயே. ஹர ஹர சங்கர பாகிமா, ஹர ஹர சங்கர பாகிமா, ஜெய ஜெய சங்கர ரட்சமா, ஜெய ஜெய சங்கர ரட்சமா, ஹர ஹர சங்கர பாகிமா.
ஸ்ரீ சங்கர பகவத் பாத பரம்பராகத மூலாம்நாய சர்வஜ பீட ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீட்டத்தின் 68வது பீட்டாதிபதியான ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி அவர்களின் வாழ்க்கை சரிதத்தை சொல்ல நாங்கள் தேவி சரஸ்வதி அருளாலும் ஆதிசங்கரரின் மறு அவதாரமான ஸ்ரீ மகாபெரியவரின் ஆசியாலும் சிறு முயற்சி செய்துள்ளோம். குறையிருப்பின் மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டுகிறோம்.
ஆதிசங்கரரின் சர்வஜ பீட்டம் என்பதால் அவரை பற்றியும் அவர் எடுத்துரைத்த தத்துவங்களையும் போதனைகளையும் முதலில் தெரிந்து கொள்வோமா?
காலனி தந்த ஆதிசங்கரா இந்த
உலகம் காக்க வந்த சங்கரா, அத்வைத தத்துவத்தை அழகாய் எடுத்துரைத்த சங்கரா, ஆதிசங்கரா. சன்மதம் நிறுவி நம் மதம் வளர்த்த ஜெகத்குருவே ஆதிசங்கரா.
சங்கரா
குரு சங்கரா, சரணி உமை நாடி வேதநாதனை தேடி வந்தவர் வினைகள் தீர்த்திடும் வேந்தனே, வினைகள் தீர்த்திடும் வேந்தனே. சங்கரா ஆதிசங்கரா, சூத்திரத்தின் அருமையும் பல உபனிஷத்தின் பெருமையும் பஞ்ச ஆயதன பூஜை முறைகள் பாருக்கே தந்த பாவனா, பாருக்கே தந்த பாவனா. சங்கரா ஆதிசங்கரா.
இந்த சர்வஜ பீடத்தின் வழிவந்த ஸ்ரீ மகாபெரியவரின் சரித்தத்தை இயல் இசை மூலம் கூறும் இந்த சிறு முயற்சிக்கு பல கவிகளின் பாடல் வரிகள் தூண்டுகோலாகவும் ஊன்றுகோலாகவும் இருந்தது. அவர்கள் அனைவருக்கும் எங்கள் சிரம் தாழ்ந்த நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.